சென்னை தியாகராய நகர் அபிபுல்லா சாலையில் தென்னிந்திய நடிகர் சங்கத்துக்கு சொந்தமாக பத்தொன்பது கிரவுண்ட் நிலம் உள்ளது. இந்த இடத்துல ரூபாய் இருபத்தி ஆறு கோடி செலவில் பிரம்மாண்ட புதிய கட்டடம் கட்ட ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டுச்சு. இந்த புதிய கட்டடம் கட்டி முடிக்கப்பட்ட பின்னர் இதே இடத்துல தான் எனது திருமணம் நடக்கும் அப்படின்னு நடிகர் சங்க செயலாளர் விஷால் கூறியிருந்தார். இதனிடையே நடிகர் சங்க தேர்தல் நிர்வாக பிரச்சனை, சட்ட பிரச்சனைகள், கொரோனா போன்ற காரணங்களால் சங்க கட்டட பணிகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சு. நிதி பிரச்சனை காரணமாக மூணு ஆண்டுகளாக பணிகள் பாதியில் நிறுத்தப்பட்டன. இதுவரை இருபது கோடி அளவுக்கு செலவு செய்யப்பட்ட நிலையில மேலும் பல கோடிகள் தேவை அப்படின்னு கூறப்பட்டது. அதே நேரம் நடிகர்கள் நாசர், விஷால், கார்த்தி தலைமையிலான அணி தேர்தலில் வெற்றி பெற்றதும் மீண்டும் கட்டணம் கட்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. சமீபத்தில் நடந்த பொதுக்குழுவிலும் கட்டடம் கட்ட ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. அதன்படி இன்னும் முப்பது கோடி ரூபாய் நிதி தேவை அப்படின்னு பொருளாளர் கார்த்தி கூறியிருந்தார். அதைத் தொடர்ந்து நடிகர்கள் ரஜினி, கமல், விஜய் ஆகியோர் கட்டட பணிகளுக்கு தலா ஒரு கோடி நிதி கொடுத்தனர். நடிகரும் அமைச்சருமான உதயநிதியும் ஒரு கோடி கொடுத்திருந்தார். இந்த நிலையில நடிகர் சங்க கட்டட பணிகள் இன்று மீண்டும் பூஜையுடன் தொடங்கின. தென்னிந்திய நடிகர் சங்க தலைவர் நாசர், பொருளாளர் கார்த்தி, துணைத் தலைவர் பூச்சி முருகன், அறங்காவலர் குழு உறுப்பினர் குமாரி சச்சு உட்பட பலரும் கலந்துகிட்டாங்க.